என்னதுப்பா அது?
தென்னை மரக்குடி எண்ணெய்.
என்ன?
அப்படின்னா ஆடு இந்த கால் சுளுக்குனது, நரம்பு, கால் ந நெறிவு, முடிவு, முறிவு, சுளுக்கு எல்லாத்தையும் கேட்கும்.
ஆ. ம். ம். இப்போ அது என்ன பண்ண போறிய?
இதை இந்த அடுப்பில் காய வைக்கணும். காய வைக்கணும், ஆட்டுக்கு முடியை அறுக்கணும்.
முடி அறுத்து ம்
முடியை அறுத்து போட்டு அதை போட்டு உருவி விடணும்.
அதை கொண்டா பார்ப்போம்.
பற்ற பற்ற வைங்க. மனுஷனுக்கும் போடலாம், நம்மளுக்கும் போடலாம்.
ம்.
அதை நம்மளுக்கும் உள்ளது தான் அது.
அதுக்கு தானே அது?
அதுக்கு தான் அது அது அதுக்குள்ளே தான் இந்த எண்ணெய். நம்மளுக்கா கால் சுளுக்குன்னு வச்சுக்க, போடலாம்.
ம்.
நம்ம நம்மளுக்கும் தேவையில்ல.
சரி சரி. அந்த இது மா- பஞ்சு மாதிரி இருக்கும்ல, இந்தா இருக்குது.
பண்ணாடங்க பண்ணாடை.
இந்த பஞ்சில் பற்ற வைங்க, அப்போ தான் பிடிக்கும். இந்த இருக்கிற அந்த பஞ்சு அதில் பற்ற வச்சா பிடிச்சிரும்.
எரியட்டு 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 அப்படியே எரியட்டு.
இது என்ன புது விதமாக இருக்குது?
இதெல்லாம் ரொம்ப விதவிதமான இல்லை நம்மளாம். இதிலே சோறாக்கலாமே இப்படி வச்சு.
அது சரி. இதை காய வச்சு தான் போடணுமா?
காய வச்சு ஆற வச்சு அதுக்கு மேலே தான்.
ஆ. ஆடாக இருந்தால் ஆட்டுக்கு முடியை அறுத்து விட்டு அப்புறம் போடணும்.
ஆமாம்,
நம்மளுக்கும் போட்டுக்கலாம் அது.
போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் தேவையில்ல. நழுவு, முறிவு, பிசகு எல்லாத்துக்கும் கேட்கும்.
ம்.
ரத்தக்கட்டு,
ம்.
சுரு சுருன்னு சொன்னோன்னே இறக்கணும்.
ரெடியாச்சா?
அவ்வளோதான்.
அப்படியே கொண்டு போவோம். இதை அணைச்சிருவோம் மண்ணை போட்டு. அந்த ஆடு தானா? அவங்க தானே அந்த பேஷண்ட்டு?
ஆடு இருந்தால் எலும்புல நாய் எலும்புலாம் வலி. சரி,
ம். எதனால் அதுக்கு இப்படியா இருக்குது?
காலையில் தான் ஆடு இந்த வலையில் மோதிரிச்சா கிடா ஓட்டு வெட்டுச்சா அதுவும் தெரில. ஆட்டை இப்போ இப்போ நிப்பாட்டி வச்சுக்கிட்டு முடியாகிறது தான் அப்புறம் விழுத்தாட்டணும். அருவாள் ஆட்டுக்கு அருவா இங்கெல்லாம் ஒன்றுமில்ல ஆட்டு. இந்த நாய் எலும்பு தான் இந்த வீக்கமாக இருக்குல்ல.
தொலியை அறுத்துற புரிய
புளி ஆட்டை ஆ ஏன்னா அது சுத்தப்படாது. ஆ
எடுத்துடுவா போய்.
என்ன எடுத்துக்கா, என்ன எடுத்துக்கா.
ஓகேவா?
ஆரிச்சா
தெரியலையே.
நீ வந்து கழுத்தை மட்டும் மூடி, நான் அங்கிட்டு இருக்கணும்.
இந்த இடத்துல ஆடு வழியாக இருக்குது. இந்த இடம் தான் ஆரி சன்னை. ஆ சும்மா கிடக்காரா புதே. இது எதுக்கு இப்போ துள்ளுது இந்த ஆடு? ஆட்டை ஒழுங்கா படியா இங்கே கழுத்தை போட்டு
ஒழுங்காக தான் பிடிச்சிருக்கேன்.
சூடாத்தான் இருக்கு.
வெது வெதுப்பாக போடுங்க.
சும்மா கிடக்குற மூதேவியா. ஏன் வண்டி எதில் வண்டி காலை கொடுத்ததில்லை மூதேவியாடு. சூட்டோட போட்டோம்னா கேட்காது.
ம்
ஆற வச்சு தான் அதை போடுறது.
ம்
ஆற வச்சு போட்டால் தான் அந்த மருந்து அது வேல்னஸ் கேட்கும். சுட வச்சு ஆற வச்சு போட்டால் தான். முட்டை பத்து
போட்டு பார்ப்போம், வந்துடும். டீ நினச்சி குடிச்சிடாதியா.
மழையும் வரும்பு இருக்குது.
ஆமாம், அதை ஊற்றி விடுங்க அப்படியே.
எல்லாம் பொடியாட்டம் சில பூண்டுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் வண்டி வச்சுக்கிட்டு நேற்று ரொம்ப ஊற்றியாச்சு.
அது காலையில் வச்சு காலையிலையும் கொஞ்சம் போடுவோமா? காய வச்சு அப்படியே வச்சு ம் காலையில் போடுவோம்.
அப்படியே கொண்டு வைப்போமா இல்லை? அதான் நிறையா ஊற்றியாச்சு. மூடி எங்கே இருக்குல்ல? மூடி, அதுக்கு மூடி
மூடி எடுத்துடல.
அப்படியே கூட வைக்கலாம். விடு விடு. வலி ஊசி போட்டோன்னு சொன்னேன்.
ம் இதுக்கா வலி ஊசி
ஆ
போட வேணாம், காலையில் பார்த்துக்குறோம். மருந்து போட்டிருக்கல,
ஆ ஆ ஆடுதா சப்பையெல்லாம் ஆடு கோளாறு. சரி.
சரியாயிரும்.